கோவை சிங்காநல்லூர் பகுதியில் உள்ள எஸ்எஸ்விஎம் பள்ளியில் இன்று டிரான்ஸ்ஃபார்மிங் இந்தியா கான்க்ளேவ் 2024 எனும் கருத்தரங்கின் துவக்க விழா இன்று நடைபெற்றது. கோவை சிங்காநல்லூர் பகுதியில் உள்ள எஸ்எஸ்விஎம் வேர்ல்ட் ஸ்கூலில் இன்று டிரான்ஸ்ஃபார்மிங் இந்தியா கான்க்ளேவ் 2024 எனும் தலைப்பின் கருத்தரங்கத்தின் 3வது பதிப்பின் முதல் நாள் துவக்க விழா இன்று நடைபெற்றது. இன்று முதல் வரும் 3ஆம் தேதி வரை நடைபெறும் இந்த 3 நாள் நிகழ்வில் இந்தியாவின் இளைஞர்களின் எதிர்காலத்தை வடிவமைப்பதில் கவனம் செலுத்தியுள்ளது. இந்த ஆண்டின் கருத்தரங்கு மாநாடானது எதிர்வரும் இன்றைய நாளில் நிலையான நாளை என்ற கருப்பொருளில் நடைபெற்றது.